உங்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 28/07/2025 நமக்கு Dear தான் பார்க்க போகிறோம். Dear 6 மணி ஷோ பார்க்க போகிறோம். ஏன் நம்ம 2 நாளாக வீடியோ போடல அப்படின்னா கொஞ்சம் விநாயகர் சதுர்த்தி வேலையாக இருந்தனால நம்மளால் போட முடியல. கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து வரும், சரிங்களா? அடுத்து வந்து நமக்கு இன்றைக்கி வந்து என்ன நம்பர் அடிச்சிருந்தாங்க, என்ன நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். 24, அதே மாதிரி 801 அப்படிங்கிறது அடிச்சிருந்தாங்க. அதே மாதிரி 920, 777. அடுத்து வந்து நமக்கு 42 4 0 5, சரிங்களா? இதான் நமக்கு பேசிக்காக அடிக்கிறாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் ஏதாவது மேட்ச் ஆனால் கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து இவ்வளோ இருக்கும். நிறையவே வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுது, கணக்கு வருதுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். எனக்கு இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு தொடர்ச்சியாக நமக்கு ஜீரோவை கண்டினியூ பண்ணிக்கிறாங்க பாருங்கள். 8 0 1, ஓகேவா? அடுத்து நமக்கு 0 7 7 அடிக்கிறாங்க. அதாவது 1 0 7 7 அடிக்கிறாங்க. அடுத்து நமக்கு 4 0 5 அடிட்டாங்க. இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோன்னா கண்டிப்பாக நமக்கு இனிமேல் ஆடக்கூடிய நம்பரில் வந்து மறுபடியும் கொஞ்சம் ஜீரோவுக்கான மேட்ச் பண்ணி கொடுக்குறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அப்படி இல்லை அப்படின்னா 3 டைம் நமக்கு தான் வச்சுட்டாங்களா ஜீரோ, நமக்கு இனிமேல் நிப்பாட்டிட்டு வேறு ஏதாவது நம்பர் வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கும், சரிங்களா? அதெல்லாம் கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே மாதிரி பெண்டிங் நம்பரை பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் வந்து A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் 1ஆம் நம்பர் வந்து 1ஆம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 5, சி போர்டில் 1. அடுத்து ரெண்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 34 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பி போர்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போ 8, சி போர்டில் உங்களுக்கு 10. அடுத்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10, பி போர்டில் 3, சி போர்டில் நமக்கு எட்டுனா 3, சரிங்களா? ரெண்டு பக்கம் 3 தான். அடுத்து நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 12, பி போர்டில் 20, சி போர்டில் 12. நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கும் இந்த ட்ராவில். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கும் அந்த மாதிரி தான் காமிக்குது. அதே மாதிரி அஞ்சாம் நம்பருக்காக பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 4, பி போர்டில் 12, சி போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா 13. அடுத்து ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 2, பி போர்டில் 7, சி போர்டில் 5. அடுத்து 0 ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழாம் நம்பர் ஏ போர்டில் 3, 0, பி போர்டிலையும் 0, சி போர்டிலையும் 0 தான். 7 7 நமக்கு வந்துருச்சு. ரீசெண்டாக கூட நமக்கு வந்துச்சு. அது மாதிரி மறுபடியும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் எட்டாம் நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 15, பி போர்டில் 40. அடுத்து ஒன்பதாம் நம்பர் எடுத்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 4, சி போர்டில் உங்களுக்கு 9. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டிங்கன்னா 0 ஏ போர்டில் 0, பி போர்டில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 1, சி போர்டில் 4, சரிங்களா? இவ்வளோ தான் பெண்டிங் நம்பராக இருக்குது. இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அப்போ நம்ம கணக்கு என்னங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லுது அப்படின்னு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம ஆறாம் நம்பர் கொடுக்குறோம். எதுக்குங்க ஆறாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா ஆறாம் நம்பர் தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப பெனிஃபிட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வர வேண்டிய நம்பராக இருக்குது. அதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆறாம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறேன். ப்ளஸ் அதே மாதிரி ப்ளஸ் ரெண்டாம் நம்பருக்கான சைஸ் ரெண்டாம் நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 6 2 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப மேட்சிங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் கணக்கு ஏதாவது வருது அப்படின்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதாவது ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பு ப்ளஸ் ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு, சரிங்களா? அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து எனக்கு 9 நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் 9 நம்பர் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் இருக்குது.
6 9 அப்படிங்கிற ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறாம் நம்பரும் எனக்கு அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி ப்ளஸ் 9 நம்பருக்கான வாய்ப்புகளும் நம்ம இங்கே இல்லைன்னு சொல்ல முடியாது, நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியும். மிஸ் பண்ணாமல் வச்சா கூட நமக்கு கண்டிப்பாக வந்து வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காக வரணும். அதே மாதிரி ப்ளஸ் மூணாம் நம்பரையும் அதான் நம்ம என்ன நினைக்கிறோன்னா 9 3ங்கிற ரெண்டு நம்பருமே நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. 6 அதாவது ஆறாம் நம்பரும் அதே மாதிரி ரெண்டாம் நம்பர் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதோ அதே மாதிரி நமக்கு வந்து மூணாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏன்னா இன்றைக்கி 6 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு மேட்சிங்காக இருக்கக்கூடிய நம்பரில் 4 406 தான் 5 தான் வந்திருக்கு பாருங்கள். 4 5 தான் வந்திருக்கு. அப்போ 4க்கு 6 4க்கு 2, ஒன்று பெருசு ஒன்று சிறுசு, அதே மெத்தடு தான். அதே மாதிரி 0 வந்துருச்சு. 0வுக்கு நேராக ஸ்ட்ரைட்டாக 9 வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மூணாம் நம்பர் வைக்கலாம். இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப பெனிஃபிட்டாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்கள் கணக்கில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். எனக்கு இந்த மாதிரி நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து சி போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் வந்து நமக்கு இன்றைக்கி 5ஆம் நம்பர் இருக்கா? அப்போ நமக்கு என்ன வருது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த இடத்துல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு வந்து இப்போ 5 வருது அப்படின்னா அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே 8 வரணும் அப்படிங்கிறது என்னோட கணக்கு. அதான் 5க்கு 8ங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப போல்டாகவும் வரக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ப்ளஸ் 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு அதுவும் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. ஏன்னா 40 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சி போர்டில் 40 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம கணக்கு அதான் என்ன சொல்லுதுன்னா கண்டிப்பாக வந்து 8ஆம் நம்பர் 5க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும் அப்படின்னு காமிக்குது. இப்படி இல்லைனா தான் உனக்கு வந்து 7ஆம் நம்பர் திரும்ப 7ஆம் நம்பர் அடிக்கிறதுக்கும் நிறையவே சான்ஸ் இருக்கும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம நினைக்கிறோன்னா 698 நடணும். அது ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 8ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் இது வரக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் 9ஆம் நம்பர் வரக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் பெனிஃபிட்டாகவும் வருது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் வந்து எனக்கு 3ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது. அதுவும் கொஞ்சம் வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னா 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 9ஆம் நம்பர், 8ஆம் நம்பர். சரிங்க? இது சேம் மெத்தடு சேம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ப்ளஸ் 3ஆம் நம்பரை விட எனக்கு 2ஆம் நம்பர் இதுலேயே வந்துடும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். 6 9 8 2 அப்படிங்கிற நம்பருக்குள்ளே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக 6 மணி ஷோ மேட்ச் ஆகணும். ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்து நமக்கு 8 மணி ஷோ. 8 மணி ஷோக்கு நமக்கு கிடச்ச நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 67 833 நம்பர் கொடுத்தாங்க. 33. அதே மாதிரி 920 77. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுத்துருக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வருது. எப்படி பார்த்தாலுமே இந்த நம்பர் வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்சாக இருக்கும். நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி நம்ம என்ன கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி வந்து 8ஆம் நம்பர், இன்றைக்கி வந்து 6, அடுத்து வந்து நமக்கு இன்றைக்கி 8 மணி ஷோ. 8 மணி ஷோவுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது அப்படிங்கிற கணக்கில். அதாவது 833 அந்த நம்பர். அடுத்து வந்து 077 இதை கனெக்ட் பண்ணி தான் கொடுக்குறோம். அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு இன்றைக்கி என்ன வரணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் 4ஆம் நம்பருக்கான வாய்ப்பு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி எதுக்கு 4 நம்பர் கொடுக்கும். 4 நம்பர் தான் வருது. ஏன்னா 0க்கு 4ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகணும். அப்படி இல்லைன்னா இதில் 4ஆம் நம்பருக்கே அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 7க்கு 4ங்கிறது என்றைக்குமே எக்ஸாக்ட் நம்பர் தான் இல்லையா? அந்த மாதிரி வருதானே பாருங்கள். இப்போ நான் என்ன எதிர்பார்க்குறேன்னா இந்த 2 நம்பருக்கான காம்பினேஷன் தான் நான் கொடுக்குறேன். அதாவது 405க்கான ஒரு காம்பினேஷன் நம்பரும் அடுத்து 077க்கான ஒரு காம்பினேஷன் நம்பரும் கொடுக்குறோம். சரிங்களா? இது மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கும் இந்த மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரிங்களா? உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படின்னு எடுத்துங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துக்கிட்டு இருக்கு. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்லையும் இது மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? அதுக்கடுத்து அப்படியே நமக்கு 4ஆம் நம்பர் வருது. அடுத்து 4ஆம் நம்பருக்கு அடுத்து நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா இந்த இடத்துலேயே வந்து நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகக்கூடிய நம்பரில் 1ஆம் நம்பர். நான் 1ஆம் நம்பர் கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் இருக்குது. ஏன்னா 0க்கு 1ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. மெயினாக 4 நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுவாங்க. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். 4ஆம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகளும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஏதாவது ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு வந்து ஏ போர்டில் வந்து 4 நம்பர் மேட்ச் ஆகுதுன்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம், வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி தான் நமக்கு 7ஆம் நம்பரும். 7 நம்பர் திரும்ப வருமானா கண்டிப்பாக அது மாதிரி வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வச்ச நம்பரை வைக்கிறதுக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ நேற்று வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன பண்ணாங்க, 0வை தொடர்ச்சியாக வச்சுக்கிட்டே வந்தாங்க இல்லையா? 801, 077, அதே மாதிரி இன்றைக்கி காலையில் அடிக்கிறது 405. அப்போ 0 நமக்கு தொடர்ந்து வச்சுருக்கிறாங்க. அப்போ இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் ஏதாவது நீங்கள் 8 மணி ஷோ மேட்ச் பண்ணி 7 நம்பர் திரும்ப வைக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. 8 மணி ஷோவில் 077 தான் 8 மணி ஷோக்கு அப்படி மேட்ச் ஆகி இந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்கும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, நேற்று 8 மணி படிக்கப்பட்ட ரிசல்ட் வந்து 077 அடித்தாங்க. அதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது மறுபடியும் வந்து நமக்கு எங்கேயாச்சும் 7 நம்பரை மேட்ச் பண்ணி கொடுக்குறக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்கும். அப்படிங்கிற கணக்கில் தான் நாம என்ன சொல்கிறோம், கண்டிப்பாக இது மாதிரி வர வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். ப்ளஸ் 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பருக்கான ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு சோர்ஸ் இருக்குது. அதையும் நம்ம கணக்கில் எடுத்தால் கண்டிப்பாக வருதுன்னு எதிர்பார்க்குறோம். அது மாதிரி வருதான்னு பாருங்கள். 4 7 1 5ங்கிற இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பருக்கான சோர்ஸ், 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் 3ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. A board and B board C போர்டை பொறுத்த வரைக்கும் சி போர்டில் 3ஆம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. இது மாதிரியான நம்பர்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா எடுத்துங்க. கான்செப்டில் இருக்குது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கு அது மாதிரியான நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. 473 அப்படிங்கிற நம்பர். அதே மாதிரி ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இதில் வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து 152 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப பெனிஃபிட்டாகவும் வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எப்படி பார்த்தாலும் இது ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு எதிர்பார்க்குறேன். சரிங்களா? ஆல் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன மேட்ச் ஆகுது அப்படின்னா இதில் ரொம்ப பெனிஃபிட்டாக வரக்கூடிய நம்பர் வந்து 7ஆம் நம்பருக்கான சாய்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். 4ஆம் நம்பர் இதுவும் ரொம்ப பெஸ்ட்டு. 3ஆம் நம்பர் இதுக்குள்ளேயே ரொம்ப ஸ்ட்ராங். அதாவது 7 4 3 ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக வருது. இதை தாண்டி நமக்கு ஏதாவது நம்பர் வரணும் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த 5ஆம் நம்பர் வரலாம் அப்படிங்கிறது என்னுடைய கணக்காக இருக்குது. 5ஆம் நம்பர் இது மேட்ச் ஆகுது அப்படிங்கிறது பாருங்கள். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு இது பெஸ்ட்டாகவே வருது. 8 மணி ஷோவை பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்படி ஆடுறதுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 405 077க்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நமக்கு சொல்கிறோம். கண்டிப்பாக மேட்ச் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள்.